இன்னும் 2 நாளில் என் பொண்ணோட பர்த்டே வருது. கிஃப்ட் என்ன வாங்குறதுன்னு கேட்டேன். என்ன வாங்குறதுனே சொல்ல தெரிலங்க குழந்தைக்கு. என்ன வாங்குறதுன்னு தெரியல எனக்கு எனக்கு ஞாபகம் இல்லை அப்படின்னு சொல்லி அந்த வருஷமெல்லாம் ஆனால் சொல்லுவாங்க, அது வாங்கணும், என் பர்த்டே வரும்போது இது வாங்கணும் அப்படி இப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் கரெக்டாக பர்த்டே வரும்போது என்ன வாங்கணுன்னே குழந்தைக்கு தெரியாது. சுதீக்ஷானா தான் அட்லீஸ்ட் ஏதாவது கொஞ்சம் ஐடியா வச்சுருப்பாங்க. கீதிகாக்கு அப்படி கிடையாதுங்க. இன்னும் கொஞ்சம் வருஷம் ஆகணும்னு நினைக்கிறேன் அந்த விவரம்லாம் தெரிகிறதுக்கு. சரி, பர்த்டேக்கு வந்து டெக்கரேஷனுக்கு கொஞ்சம் திங்ஸ் வாங்க வேண்டியது இருந்தது. நாங்கள் மத்தியானமே வால்மார்ட் வந்திருந்தோம். அப்போ வந்து அவங்க வந்து க்ரீன் கலர் தீம் வேணும் அப்படின்னு கேட்டிருந்தாங்களா, அதனால் பார்த்தோம், இருந்தது கொஞ்சம், அதுலேயே கொஞ்சம் எடுத்துக்கிட்டாச்சு. அப்புறம் வந்து பர்த்டேக்கு லெகோ வேணும்னு சொன்னாங்க. நிறைய தடவை கேட்டதுக்கப்புறம் சரி எனக்கு லெகோ வாங்கித்தாங்க அப்படின்னாங்க. சரின்னு லெகோ செக்ஷன் போய் ஒரு 2 லெகோ செலெக்ஷன் பண்ணி வச்சுட்டு வந்துட்டோம். ஆனால் வாங்கலை. சரி ஈவினிங் வந்து அவங்க டேடியை கூட்டிகிட்டு வந்து வாங்கிக்கலாம் அப்படின்ட்டு. ஏன்னா இது பர்த்டே கிஃப்ட் இல்லை, அவங்க அப்பா கூட சேர்ந்து வாங்கினா தான் நல்லாயிருக்கும், நம்மளே வாங்கிட்டு வந்துட்டோம்னா நல்லா இருக்காதுன்னு சொல்லிட்டு ஈவினிங் அவங்க அப்பா ஆஃபீஸ்லேருந்து வந்ததுக்கப்புறம் அவங்கள கூப்பிட்டுட்டு வந்தோம். சுதீக்ஷாவுக்கு வந்து இன்றைக்கி நிறைய ஹோம்ஒர்க் இருக்குது, நாங்கள் அதனால் அவங்கள வீட்லேயே விட்டுட்டு வந்தாச்சு. ஆல்ரெடி கார்த்திகை தீபம் வேற இல்லை, அதனால் வந்து எல்லா தீபம்லாம் பொருத்தி ட்ரெஸ்லாம் சேஞ்ச் பண்ணிட்டு தான் இங்கே கடைங்களுக்கு வந்தோம். இதில் வந்து 2 செலக்ட் பண்ணி வச்சுருந்தாங்களோ, ஒன்று சின்னது, ஒன்று கொஞ்சம் பெருசு. ரெண்டுமே 18+ தாங்க. அவங்க அப்பா சொன்னாங்க நீ பண்ணிடுவியான்னு. இல்லை நான் பண்ணிடுவேன் அப்படின்னாங்க. சரி ஓகே, அப்போ பெருசே வாங்கிக்கோ, உட்காந்து பொறுமையாக நல்லா பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு அதையே வாங்கியாச்சு. முடிச்சுட்டு கொஞ்சம் ரிட்டன் கிஃப்ட்டு வாங்கிட்டு வீட்டுக்கு.